கருப்பசாமி மறுபடியும் அரவக்குறிச்சி வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே. அதனால் யார் செஞ்சு வச்ச சதியாக இருந்தாலும் தான் கருப்பசாமி உனக்கு நான் இருக்கேன், நீ அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? அதனால் ஒருத்தன் பண்ணுனா ஒருத்தன் அழிஞ்சிருவானா நீ சொல்லு. அதனால் என்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு நான் வர்றேன், அதை எப்படி அழிப்பான்னு அதை நான் பார்க்குறேன். சரியா? உனக்கு நல்ல வழியாக தொழில் அமைஞ்ச போதுமில்ல, கிட்டவா இதை குடி. இன்னையிலேருந்து உனக்கு குழப்பமே இருக்கக்கூடாது. யார் என்ன பண்ணி வச்சாலும் சரி, எல்லாம் கருப்பசாமி என் பாதத்திலே ஒப்படைச்சிட்டு போயிடும். சரியா? யார் எது பண்ணாலும் எல்லாம் கருப்பசாமி நீதியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி இதை கொண்டு இருப்பிடத்தில் கொண்டு வச்சிரு. வீட்டில் யாரோடது எந்த கோயிலோட பொருளும் வேணாம், உன்னோட குலதெய்வத்தோடது என்னோடதை மட்டும் கொண்டு வச்சிரு. நீ தான் கருப்பசாமி என்னை காப்பாற்றணும் அப்படின்னு கொண்டு வச்சிரு. இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பன் உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டு எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. இன்னையோடு உன்னோட கஷ்டம் முடிஞ்சிருச்சு. வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வா. அன்னையோடு உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் நிம்மதியை உன்னை வாழ வச்சா போதுமா? அன்னையிலேருந்து உனக்கு வேலை வருமானம் குறவில்லாமல் உனக்கு கொடுக்குறேன் போ. அம்மாவாசைக்கு என்ன வந்து பாரு. மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore நாம் வந்து இடத்த விற்கணும், உன்னோடதை விற்கணுமா? எல்லாம் போய் காலில் விழு. 3 பேர் ஒரே குடும்பமா? 2 பேர். அப்போ மறுபடியும் போய் காலில் விழு. சரி, நமக்கு மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற இடத்த விற்கணும். நீ உட்கார், கூப்பிட்றேன். கருப்பசாமி உனக்கு மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற இடத்த விற்கணும் அதானே? அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் எனக்கு வந்து முதல்ல மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற இடத்த விற்றுடலாம். சரியா? இரண்டாவது இது விற்கலாமா வேண்டாமா? குடியிருக்கிற வீடு, அதனால் இப்போதைக்கு அதை விற்க வேணாம். முதல் அதை விற்றுடலாம், அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிடலாம். இப்போ இருக்கிற வீட்டில் சவாலில் நம்ம ஜெயிக்கணும் அதானே? தடத்தை விடாமல் நெருக்கி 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 பிரச்சனை கொடுக்குறான். அதனால் முதல்ல இந்த இடத்த விற்று உனக்கு அதிலேருந்து ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி அதே இடத்துல அதே தடத்தை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இதை வந்து இன்னும் ஒரு 43 நாளில் உனக்கு அந்த இடம் விற்றுடலாம், அதுக்கு உண்டான அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். எண்ணி 43 நாள் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு நீ இருக்கிற இடத்துல வச்சிரு. அது வேண்டாம், நான் கொடுத்த வச்சிருப்பீல்ல, அதே போதும். நான் கருப்பு உனக்கு நான் 43 நாள் விற்று கொடுத்துறேன். அம்மா வசதிக்கு என்னை வந்து பாரு. அதை கொண்டு இருப்பிடத்தில் ஒன்றை வச்சிரு, உன்னோட இருப்பிடத்தில் அப்படின்னு உன்னோட வீட்டில் வச்சிரு. ஒன்றை கொண்டு போய் பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கூடவே வரணும். சாமி மறுபடியும் erode வச்சுப்பா. erode எனக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் சரி, நல்லபடியாக திருமணம் நடக்கணும். அதே போல் மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பசாமி என்னோட கணவரையும் காப்பாற்றி கொடுத்து இருக்கிற காலங்கள் வரைக்கும் எந்த மருத்துவ செலவு பெருசாக வரக்கூடாது. அப்படியே இல்லையா? அதனால் இன்னையிலேருந்து அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா? என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் வர்ற 5 மாதம் பொறுத்துக்க மகளே. 5 மாதத்துக்குள்ளே உனக்கு நல்ல வரணும், உனக்கு நானாக தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். அது வரைக்கும் கனி மாலை மட்டும் எனக்கு ஒன்று வேணும். ரோஜா பூ மாலை வரணும். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் கொண்டாந்து கொடுத்துரு. 108 எலுமிச்சம்பழத்தில் ஒரு மாலை, ஒரு ரோஜா பூ மாலை, சுருட்டு பாட்டில் தவறாமல் கொண்டாந்து கொடுத்துரு. நீ நினச்சது போல் 5 மாதத்தில் நல்ல திருமணம், படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? இதை 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. எனக்கு மருத்துவ செலவு இல்லாமல் கணவனையும் காப்பாற்றணும், பிள்ளைக்கும் நல்லபடியாக தேடி அமைச்சு கொடுக்கணும். அத்தனையும் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு இன்றைக்கே நான் வந்துடுறேன். 5 மாதத்தில் எனக்கு முடிச்சு கொடுத்துறேன். சாமி மறுபடியும் coimbatore வச்சுப்பா. எனக்கு இடத்தையும் விற்று என்னோடய மகனுக்கும் ஒரு பதிலை சொல்லி எனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும். நல்லபடியாக நீ நினச்ச மாதிரி என்ன பண்ணி கொடுக்கணும்?
இடத்த விற்று கொடுக்கணும் சாமி.
அப்புறம்
கனி கொடுத்தீங்க சாமி, இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன்.
அதனால் வாழ்க்கையில் இத்தனை நாளாக நம்ம ஜெயிக்கணும்னு நினச்சோம். இவ்வளவு காலம் நீ ஜெயிச்சிருக்கியா? எதுலேயுமே ஜெயிக்கலை. அதனால் இருக்கிற காலம் இன்னி இருக்கிறதுலையாவது உனக்கு விற்று கொடுத்து எல்லாம் கட்டி ஒரு ஓர்சல் பண்ணி உனக்கு நல்லபடியாக சொந்த வீடு ஒன்று அமைக்கணும்.
ஆ சாமி,
அப்படி தானே? 2 இடம் இருக்குது, ஒன்றை விற்று ஒன்றை வாங்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
சாமி pollachi இடத்த விற்க சொல்லிடுச்சுங்க.
நான் அதைத்தான் நானும் சொல்கிறேன். 2 பக்கம் இருக்கா இல்லையா? அதனால் pollachiயில் இருக்கிறத வித்தரணும். அதனால் விற்றுட்டு உனக்கு நல்ல வீடாக உனக்கு வாங்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி லட்சியத்தில் நம்ம ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதுக்குண்டான வழி நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். அதனால் இன்னும் ஒரு 63 நாளில் நீ நினச்ச மாதிரி உனக்கு நல்லபடியாக உனக்கு விற்று கொடுத்துட்றேன். சரியா? அதே போல் எந்த வித குழப்பம் இல்லை.
கை ரெண்டு மரமரத்து போகுதுன்னு சொன்னேன், கூட்டிகிட்டு வான்னு சொன்னீங்க.
அப்படியா? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து அந்த மரமரப்பம் இருக்காட மனிததை குடி. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
தொழில் நிறைய
அந்த வேலையிலலாம் பயப்பட வேண்டாம். சரியா? அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் கொண்டு வந்துரு, அதையெல்லாம் சரி பண்ணிடலாம். உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனை இப்போ சரி பண்ணியாச்சு, ஒன்றும் பயப்பட வேண்டாம். 2 டைம் இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போ, கனி குடிச்சிட்டு போ.
தொழில் செய்ய
இந்த மாதிரி 2 டைம் நீ நினச்சது போல் உனக்கு உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்துறேன்.
சாமி. பெரிய பேரன் 10th படிக்கிற சாமி, படிக்கவே மாட்டேன்.
படிப்பை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாமானே.
சரி சாமி, சொன்ன பேச்சு அப்புறமா சொன்ன பேச்சு கேட்கறது இல்லைங்க.
யார் ஊமகனா? இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு. இன்னையிலேருந்து அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா?
எனக்கு வெடுப்பு பரவாயில்ல சாமி, வந்ததுக்கு இன்னைக்கு எவ்வளவோ பரவாயில்ல சாமி.
அதே மாதிரி முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். 63 நாளை விற்று உனக்கு வேறு பக்கம் இடமும் வாங்கி கொடுத்து உனக்கு செட்டில் பண்ணி வச்சிடறேன். அம்மாவாசைக்கு தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போயிரு.
சரி.
சம்சாரத்துக்கு கொஞ்சம் அடிக்கடி உடம்பு சரியில்லை, கால் வலி வருது.
அப்படியா?
இந்த நரம்பு
நரம்பு.
இப்போ இதை கொடு. அம்மாவாசைக்கு உனக்கு மற்றதை சொல்லிடு. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. கூட வரம்பு.
இந்த கனிங்க சாமி.
இதை நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடு. உன்னை இருக்கிறத முழுசாக குணப்படுத்தி கொடுத்துடணும்.
சாமி எனக்கு கொடுத்தது
சரி சரி.
ஒன்றை வந்து இருப்பிடத்தில் வச்சிரு. ஒன்றை கொண்டாந்து உன் மகனுக்கு, ஒன்று உன் மனைவிக்கு.
வேலையில் அன்னாடு தொல்லை.
அம்மாவாசைக்கு. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பத்ததில் கொடிவேரி வேர்ச்சிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நம்ம வந்து எவ்வளவு முயற்சி எவ்வளவு பாடுபட்டாலும் வெறும் வீடாகத்தான் இருக்கிறோம். அதனால் உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்துறேன், நல்ல பணம் நிற்கிற மாதிரி உனக்கு ஏற்படுத்தி கொடுத்துறேன். உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு மீறி சம்பாரித்து வச்சுருந்தா இருக்கிற காசெல்லாம் வெட்டி செலவாகி போகுது. அதனால் இன்னையிலேருந்து உனக்கு வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்துட்டமானே. அதே மாதிரி குடும்பத்தில் புதுசாக ஒரு சிக்கல் ஒன்று உருவாகிருக்குது. அந்த சிக்கலையும் உனக்கு முழுசாக குணப்படுத்தி தரேன். எனக்கு ஒரு 3 மாலை, எனக்கு 3 பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வரணும்.
3 மாலை.
3 பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வரணும்.
சரி
வர அம்மாவாசைக்கு எனக்கு வாங்கிட்டு வந்துடணும். நான் அதிலிருந்து 3 மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு முழுசாக அத்தனையும் உனக்கு குணப்படுத்தி கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பு உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
ஆ போதுங்க சாமி.
சொல்லு.
காப்பாற்றி கொடுத்து போதுங்க
அதை நான் சொல்லிட்டேனே, உனக்குள்ள பிரச்சனை அத்தனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக வருமானத்தையும் நிற்க வச்சு எனக்கு வேலையில் மூயாத அளவுக்கு உனக்கு கொடுத்தா போதுமில்ல, உனக்கு அமைச்சு தந்துடு.
போதுங்க சாமி.
இதை ஒன்றை பகுதி சாப்பிட்டு
சாமி, இப்போ செஞ்சிட்ருக்க வேலை விட்டுட்டுங்க வேறு வியாபாரத்தை பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
இப்போதைக்கு வேலைக்கு தண்டமான உத்தரவு. அம்மாவாசைக்கு அதுக்கு தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன்.
சரி
நீ 3 மாலை கொண்டுட்டு வா.
சரி
3 மாதத்துக்கு அப்புறம் நான் முடிவு நான் சொல்லுவேன்.
சரி.
அதுக்கப்புறம் போகலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டியா?
ஆ பண்ணி வச்சுருக்கேங்க.
பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு நான் எப்படி கேரண்டி கொடுக்கறது?
ஆமாம் சாமி, எங்கே போனாலும் பிரச்சனை, ப்ராப்ளம்.
அப்போ 3 மாதத்துக்கு ஆரம்பிக்காத,
அப்புறம்
அம்மாவாசைக்கு வா. ஆரம்பிக்கலாம் அப்படின்னா அது கூட நான் வழக்காடி பார்த்துட்டு வந்து உனக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எந்த முயற்சி எடுக்க வேணாம்.
எடுக்க வேணாம். சரி, இப்போ சைக்கிள் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கலாங்க.
அமாவாசை வரைக்கும் இருக்கிற வேலையை நீ செய்.
சரி.
அதுக்கப்புறம் மாற்றலாமா வேண்டாமான்னு உனக்கு நானாக முடிவு சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? coimbatore வச்சுப்பா. coimbatore. நான் வந்து சூப் வியாபாரம் பண்ணுறது யாருப்பா? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நீ எதிர்பார்த்தது போல் கருப்பை உனக்கு நல்லபடியாக வியாபாரம் எப்போ தான் எனக்கு நல்லபடியாக நடந்து கடனை கட்டி 4 பேர் மதிக்க அளவுக்கு நம்ம இருப்போம் அப்படின்னு இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும். ஓரளவுக்கு உனக்கு வியாபாரம் பண்ணித்தரேன். அதே மாதிரி எக்ஸாம் எழுதியிருக்கான். யார் எழுதியிருக்கான்? பரீட்சை யாரமான எழுதியிருக்கான்?
பரீட்சை
இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க சம்சாரம்.
அதனால் ரெண்டு இருக்குது. ரெண்டில் எதுவாக இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு உனக்கு போகிற மாதிரி உனக்கு பண்ணி கொடுத்தா போதுமில்ல. உனக்கு நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குண்டான வழி வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி உனக்கு வியாபாரத்துக்கும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னும் ஒரு வாரம் போகிறதுக்கு ஓரளவுக்கு அமைச்சு தரேன். 3 மாதத்துக்குள்ளே உனக்கு நல்லா வியாபாரம் கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது போல் உனக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக அமைச்சு தரேன்.
வேலையும் கடன் வாங்கிட்டு பூவை கட்ட வேண்டியது வியாபாரம் ஆக மாட்டேங்குது.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நாளையிலேருந்து ஒரு வாரத்தில் ஓரளவுக்கு அமைச்சு தரேன். அடுத்து 3 மாதத்துக்குள்ளே உனக்கு ஓரளவுக்கு நல்லாவே அமைச்சு கொடுத்துறேன். போ,
இப்போ வேலையும் அங்கேயும் போக சொல்லாரு.
தாராளமாக அங்கேயே போக சொல்லு. இன்னும் வேலை உனக்கு வேறு அமைச்சு கொடுப்பேன். அது வரைக்கும் அங்கேயே போக சொல்லு, பார்த்துக்கலாம். சரிப்பா. கருப்பசாமி மறுபடி திருச்செங்கோடு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தனமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு சீக்கிரமாக அதுக்கு உண்டான விட தெரியணும். விற்று கொடுத்துடணும். வித்துடலாமா? வித்துடலாம்ல. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு வந்து இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே அந்த இடத்த வித்துடலாம். இத்தனை நாளாக விற்கிறதுக்கு முயற்சி எடுத்தோம், பலன் கொடுக்கல, அதானே. அதனால் ஒரு 3 மாதத்தில் வித்துடலாம். அதுக்குள்ள வழி பண்ண போதுமா? நான் கருப்பசாமி விற்று கொடுத்துட்றவா. இதை கொண்டுட்டு போய் பாங்காக வச்சுக்க. செய்கிற தொழிலில் எந்த வித இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்து வரும்படியும் கொடுத்து நிம்மதியாக வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துறேன். அம்மாவாசைக்கு என்ன வந்து சாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. எனக்கு நல்லபடியாக என்னோடய மகளுக்கு திருமணம் நடக்கணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும். அப்படி தானே? கிட்டவா. கருப்பசாமி எண்ணி ஐப்பசி மாதத்துக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் எனக்கு நல்லபடியாக மாப்பிள்ளை சீக்கிரமாக எனக்கு அமைச்சு கொடுக்கணும். எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி நீதி எனக்கு தாயின் தகப்பனாக இருந்து எனக்கு காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் இதை கொண்டு வச்சிரு. இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன். நான் கருப்பசாமி நல்ல முறையாகவே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அம்மாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, கனி மாலை ஒன்று கொடுத்துடணும். கனி மாலை எனக்கு போட்டுட்டு போனேன் அப்படின்னாலே படித்த படிப்புக்கு தகுந்த வேலை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? 3 மாதத்துக்குள்ளே உனக்கு வேலை கிடச்சிடும், நல்ல வேலை. அதே மாதிரி எனக்கு மாலையும் கனி மாலையும் கொண்டாந்து போட்டுரும். கல்யாணத்துக்கு வர சித்திரை மாதம் முடிஞ்சு வைகாசியில் ஒரு வாய்ப்பு அமைக்கிறேன். அப்படி இல்லைன்னா வர ஐப்பசி மாதத்துக்குள்ளே உனக்கு முடிச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வெள்ளகோவில் போயிடுச்சுப்பா. வெள்ளகோவில் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா இன்னும் முன்னாடி உன்னோட கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா கருப்பசாமி. அப்படியாப்பா, சரி. அதனால் நல்லபடியாக எனக்கு வரனை தேடி அமைக்கணும். வர்ற சரி, வர கார்த்திகை முடிஞ்சு மார்கழி அடுத்த தையே வந்துடும். சரியா? அப்போ தான் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அமையும். அதனால் படித்த படிப்பு நம்ம டாக்டர் வேலை செய்கிறோம் அதானே. அதனால் நம்ம டாக்டர் மாப்பிள்ளையே கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் அடுத்த தை வர்றதுக்குள்ளே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். ஆனால் தை அப்படின்னா அடுத்த மாதமே அமைஞ்சாலும் அமைஞ்சிடும், அடுத்த கார்த்திகை முடிஞ்சு மார்கழியில் அமைஞ்சாலும் அமையும். ஆக மொத்தம் ஒரு வருஷம் கணக்கு கொடுத்துருக்கேன். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் எனக்கு கனி மாலை, ஒரு ரோஜாப்பூ மாலை தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடுத்துடணும். சரியா? அது ஊம்பொறுப்பு. அதனால் மாதத்தில் 2 டைம் என்னை வந்து பார்த்து கனி வாங்கிட்டு போயிடு. உனக்கு குடும்பத்தில் எந்த வித குழப்பம் இல்லாமல், உடம்புலையும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக உனக்கு நல்லபடி இருக்கிற இடத்துல வாழ வச்சா போதுமா? அதே போல் உனக்கு படித்ததும் மறக்காது. அதே போல் எந்த வித குழப்பமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்து, அதே போல் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல பிரச்சனை இல்லாமல் உனக்கு முடிச்சும் கொடுத்துட்றேன். இருக்கிற இடம் சரியில்லையா அப்படின்னா கொஞ்சம் சரியில்லை, அதை மட்டும் இருந்து பார்த்துட்டு போயிரு. அதனால் எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன்.
ஆறு பொண்ணு இருக்கிற இடம்.
இப்போ தங்கி இருக்கிற இடம் அதுக்குண்டானது பாதுகாப்புக்கு நீ இருந்து பார்த்துட்டு போ.
சரி
நான் கருப்பன் உன் கூட இருக்கேன்.
சரி
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோடு அந்த குழப்பம் முடிஞ்சது.
சரி, கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
அதே மாதிரி நான் தான் சொல்லிட்டேனே, இப்போ நான் கனி கொடுத்தாச்சு, தேய்ச்சி குளிச்சா உனக்கு சரியாயிரும்.
சரி. அங்கே தோட்டத்தில் ஒருத்தரை கூட்டம் ஆடு மாடு வாங்கி கொடுத்து பார்க்க சொல்லலாமான்னு
தாராளமாக அதை பார்க்க சொல்லலாம். ஃபைனான்ஸுக்கு மட்டும் பார்ட்னர் ஆகாது, இதுக்கு பார்த்துக்கலாம்.
அது குடிப்பெண் இருக்காங்க.
பொடிப்பு உங்கள்கிட்ட தான் இருக்கணும்.
அவங்கள ஒரு பையன் நினச்சிருக்கிற அந்த பையனை பார்க்க சொல்லலாம்.
நீயும் உன் கணவன் தாராளமாக அமைக்கலாம். அதை தான் சொல்கிறேனே, வேலைக்கு எத்தனை ஆள் வேணாலும் சேர்த்திக்கலாம், எத்தனை மாடு கன்று வேணாலும் வாங்கிடலாம், அதை பற்றி கவலை இல்லை.
இல்லை அவங்களுக்கு
ஃபைனான்ஸ் பார்ட்னர் அப்படிங்கிறது ஆகாது,
அது இல்லைங்க சாமி, அவங்க பார்ட்னராக வச்சு மாடு கன்று பார்த்துக்க சொல்லலாமா?
அது ஆகாது. உனக்கு பார்ட்னரே ஆகாதுன்ட்டு நான் தான் வேலைக்கு ஆள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்க, நீ பொறுப்பாக இருந்து பார்த்துக்க அப்படின்னு வேணால் சொல்லலாமே தவிர நீ நினச்ச மாதிரி பார்ட்னர் ஆகாது. போட்ட முதல் கைக்கு வந்து சேராது. அதனால தான் சொல்கிறேன்.
சரி
அதுக்கு நீ வருமானம் பண்ணாமலே விட்டுடலாம்.
சரி
வேணுங்கிற வருமானம் உனக்கு இப்போ இருக்குது. அதனால் இருக்கிற பணத்தை நீ வெட்டியே தொலைச்சிட வேணாம்.
சரி.
அதனால் நான் கருப்பசாமி கூடவே இருந்து உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். ஆளுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு coimbatore வச்சுப்பா. நமக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை. நானும் வந்து முதல்ல எல்லாம் அருள்வாக்கெல்லாம் சொல்லலான்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ எதுவுமே சொல்ல முடியறதில்ல. அப்படியே இல்லையா? அப்படியே இல்லையா மகளே? உடல்நிலையில் சரியில்லை, அதனால் முதல்லலாம் சொல்லிட்டு இருந்தோம், இப்போ எதுவும் சொல்ல முடியறதில்ல. அதானே போய் காலில் விழுந்துட்டோம். கருப்பசாமி அப்படியா, சரி, ஒரு 3 கனி கொடுத்து விட்றேன்.
கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சுட்டு வர வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு என்னை வந்து பாரு. வியாழக்கிழமை கூட உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு ஒரு முடிவு பண்ணுவோம். சரியா? இந்த இதை பொடி 3 அணத்தை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கருப்பசாமி உன் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுறேன். வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி பலக்காடி பார்த்ததில் எந்த ஊர்? குன்னத்தூர் வச்சுப்பா, குன்னத்தூர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரி ரெண்டுமே அமையுமே. நீ கேளு, கேட்டுட்டு எனக்கு வியாழக்கிழமை மணிக்கு தகவல் கொடு. நீ நினச்ச மாதிரி ரெண்டுமே வாய்ப்பு அமையும். அதனால் ரெண்டு தானே, அதனால் ரெண்டுமே வாய்ப்பு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பற்றி நீ ஒன்றும் குழப்பிக்கவில்லை வேணாம். கேட்டுட்டு எனக்கு தகவல் சொல்லு. அப்படி இல்லை அப்படின்னா தை தீர்ந்து மாசி 30 முடியறதுக்குள்ள இன்னும் ஒரு 4 வரும். அதில் ஏதோ ஒன்று அமைச்சிருவோம். அப்படி அமைச்சா போதும்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன். கேட்டுட்டு எனக்கு தகவல் சொல்லணும். அதே மாதிரி விட்ட பணமெல்லாம் வந்துடும். அதே மாதிரி நம்மளுக்கு நல்லபடியாக வண்டியும் நல்லபடியாக ஓடிடும். எதை பற்றி நீ யோசிக்கவே வேணாம். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. கருப்பசாமி கூடவே வரம்பு.
அம்மாளுக்கு கொஞ்சம் உடம்பு சரி, கணவர்
அப்படியா? சரி சரிப்பா. இது பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.